அல்லேலூயா. என்ன தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு வாழ்றார் ஜெப வீட்டில் வருகிற தீர்க்கதரிசன சத்தத்தையும் வேத வசனத்தையும் விளக்கத்தையும் கேட்பதற்காக வந்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் எல்லா நாமத்தினாலும் எங்கள் இயேசு வாழ்றார் ஜெப வீட்டில் தீர்க்கதரிசன சத்தம் ஊழியத்தின் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நேற்றைய தினத்தில் கொஞ்சம் வித்தியாசமான வார்த்தைகளை நீங்கள் கேட்டீங்க. சிறைப்படுத்தப்படுகிறோம். நாம் சிறைப்படுத்தப்பட சிறைப்பட்டு விடுதலை பெறலை. அப்போ சிறையிருப்புங்கிற நிகழ்ச்சியை நாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். வசனங்களை எப்படி கேட்குறீங்க, வெளிப்பாடுகளை எப்படி கேட்குறீங்க, தீர்க்கதரிசனம் எப்படி உணர்றீங்க என்பது எனக்கு தெரியாது. ஆனால் பேசும்போது உங்களுக்கு தெளிவாக கேட்குதோ இல்லையோ, எனக்கு தெளிவாக நான் புரிந்து கொள்கிறேன். கர்த்தருடைய ஆவியான வசனத்தை மட்டும் தான் பேசிட்டு இருக்கிறார். அதுக்கு என்னுடைய சாட்சிகள், என் குடும்பத்தின் சாட்சிகள், என்னுடைய விசுவாச சாட்சிகளை சொல்லி ஒருவேளை நான் நடத்தி கொண்டிருக்கிறேன். ஆனால் ஒன்று கூட பொய் கிடையாது. இல்லை அடுத்த ஊழியத்தில் நடந்தது நான் காணாததை கண்டேன்னு சொல்லி பொய் சாட்சியாட்டு சொல்லி நான் பிரசங்கம் பண்ணலை. காணாததை கண்டேன்னு சொல்லி அடுத்தவங்க சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லி சாட்சி பகிர்றது கூட அது பொய் சாட்சின்னு சொல்லக்கூடிய பக்குவத்தை எனக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். நாம் கண்டாதான் அதை சாட்சி பகிரணும். இன்னொரு நபர் சொன்னாங்கன்னா அது சாட்சி பகிரக்கூடாது அப்படின்னு சொ அவங்க புக்கு மூலம் இல்லை காரியம் வாசித்தா திருப்தியாகி அதை உணர்ந்தாதான் நம்ம அதை சாட்சியாக சொல்லணும். ஆமீன். இல்லை ஏதோ ஒரு மனுஷங்க சொன்னாங்கன்னு அதை நம்ம விசுவாசிக்கிறதுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு முழம் கூட்டி போகும், இல்லை குறைச்சி போகும். அந்த இடத்துல போய் உணரணும். இதுதான் தோமா செய்தார். ஆமீன். அப்போ அந்த தோமாயிட்டா தான் அவர் கேட்டார், தோமாவே நீ கண்டு விசுவாசிக்கிறவன், ஆமீன், ஆனால் காணாமல் விசுவாசிக்கிற பாக்கியவான். அதுக்கு அர்த்தம் என்ன? இப்போ நான் சொன்ன வார்த்தை என்னையே ஏன் தீர்த்து நிற்குது. நீங்கள் கவனிச்சிங்களா? நல்லா கவனிங்க. ஆனால் அதில் ஒரு சத்தியம் இருக்கு நான் சொன்னதில். ஆமீன். அற்ப ஆண்டவர் சொன்ன வார்த்தையில் ஒரு சத்தியம் இருக்குது, உங்களுக்கு தெரியாது. அற்ப அவர் சொன்ன வார்த்தை நான் சொன்ன வார்த்தைக்கு அர்த்தம் அல்ல.
நான் அவர் சொன்ன வார்த்தை, நீ அற்புதத்தை கண்டு விசுவாசிக்கிறத விட அற்புதத்தை காணாம இயேசு எனக்குள்ள வந்தா அற்புதம் நடக்கேன்னு விசுவாசிக்கிறவன் தான் அவன் ரட்சிக்கப்படும், அவன் தான் மகிமையானவன் என்ன ஆண்டவர் சொல்றாரு. சரி, அற்புத சாட்சிகளை கேட்டு அவன் என்ன செய்யறான்? ஆண்டவரை தேடி போகிறான். இவனுக்கு அற்புதம் நடக்காத உடனே அவன் மறுதளிச்சு போகிறான். ஆனால் ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, அற்புதம் நடந்தாலும் நடக்காவிட்டாலும் என் தெய்வம் எனக்கு உண்மையுள்ளவர் என்பதை விசுவாசித்து அவன் இருப்பான்னா மகிமையை காண்பான்னா கர்த்தர் சொல்ற. அல்லையே சத்தமாக சொல்ல மாட்டேங்குது. அப்போ நீங்க நினைக்கலாம், இந்த ஊழியக்காரரை எந்த வகையில் கணக்குது என்ன, நீ இங்கே எந்த வகையில கணக்கிட வேணாம். ஆ சுவாபாசம் எந்த ரீதியிலும் கிடையாது. உங்களுக்கு பார்வைக்கும் பிரியமானவன் கிடையாது. ஏன்னா இப்படியெல்லாம் இயேசு இருப்பாரான்னு சில நீதிமான்களும் பரிசுத்தவான்களும் கேட்பாங்க. இதெல்லாம் வளர்த்துறோன்னு இயேசுக்கு சாயலான்னு நினைப்பாங்க. இல்லை, இதெல்லாம் நம்பாத, இதெல்லாம் வேஷம், இதை நம்பாத, இது வேஷம். இல்லை, எல்லாத்தையும் அடிச்சு இறக்கிட்டு போ நீதிமான் அவனே அதையும் நம்பாத, அதெல்லாம் வே எல்லாமே வேஷம்தான். ஆனால் கர்த்தருடைய வார்த்தை மட்டும்தான் அழியாது. நீ எப்படி இருப்பங்கிறது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. நீ எப்படி வாழ்கிறது என்பது ஆண்டவருக்கு பிரியம் இல்லை. வசனத்தின்படி நடத்துவதும் வசனத்தின்படி நடப்பதுமே கர்த்தருக்கு பிரியம். எத்தனை முறை பைபிளை படிச்சுங்கிறது ஆண்டு முக்கியம் கிடையாது. எத்தனை வசனத்தை பாராம சொன்ன ஒப்புச்சுன்னு உள்ளது ஆண்டவருக்கு பிரியம் கிடையாது. எத்தனை எங்கெல்லாம் போதிச்சுங்கிறது ஆண்டவருக்கு பிரியம் கிடையாது. எத்தனை பேருக்கு கூட்டத்தில் நீ பேசணுங்கிறது கர்த்தருக்கு விஷயம் கிடையாது. எத்தனை பேர் ஆண்டவருக்கு நேராக நடத்தின, எப்படி நீ உண்மையாக நடத்தின, எத்தனை பேருக்கு குறைய மன்னிச்சிங்க, எத்தனை பேருடைய குற்றத்தை மன்னிச்சிங்க, எத்தனைவோ உங்களுக்கு ஒரு எழுமினவங்களை சேர்த்துக்கிட்டீங்க. ஆமீன். நான் எனக்கு உரிமை எத்தனை முறை குற்றப்படுத்தினாலும் அவங்க பார்த்தேன்னு சொல்லி வந்தால் ஏற்றுக்குவேன். ஆனால் நான் ஒரு குற்றம் செய்தா என்னை ஏற்றுக்கிறதுக்கு யாருமே இல்லை. நீ என் வீட்டுக்கே வராதேங்கிறாங்க, நீங்க எனக்கா ஜெபிக்காதேங்கிறாங்க. இவங்க எங்கே போய் உடைய ராஜ்யத்தை காண போறாங்க. ஒரு ஊழியக்காரன் கோபப்பட்டாலே அடுத்த சபை மாறுறாங்க. ஆமேன். ஒரு தகப்பன் கோபப்பட்டா நீ இன்னொரு வீட்டுக்கு போவியா? ஒரு பிள்ளை எனக்கு பயங்கரமா ஞாபகம் வருது. நான் ஒரு பிள்ளைய சொன்னேன், நல்ல பிள்ளை அப்படின்னு. எனக்கு உள்ள இருந்து பரிசுத்தாவியானவருக்கு சொல்றாரு, அந்த பிள்ளைக்கு நல்ல பிள்ளைன்னு சொன்னேன். அந்த பிள்ளைய காரியம் தெரியுமாடா, நீ நல்ல பிள்ளைன்னு சொன்ன. என்ன ஆண்டவரே, அவ தனக்கு பெற்ற தகப்பன்ட்டே பேச மாட்டேங்கிறான். ஆ சொந்த தகப்பன்ட்டா அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு ரெடியாக இருக்கு. தகப்பனார் இறக்கமோ நல்ல மகன் செடி சம்மந்தமாக பார்க்குறாரு. அவ தகப்பன்ட்டே பேச மாட்டேங்கிறா. அவளை போய் நீ சொல்ற அப்படி நான் பாஸ்டராக இருக்கேன், நான் தேவ ஊழியக்காரனாக இருக்கேன், நீ அந்த அந்த சகோதரர்களை நான் ஜெபிச்சிட்டு இருக்கேன், அவங்க என்கிட்ட விசாரிக்கிறாங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பிள்ளை, இந்த பிள்ளை நல்ல பிள்ளை, நான் நல்ல பிள்ளைங்கிறேன். ஆனால் ஆவியானவர்கிட்ட பிறகு பண்ணி அந்த பிள்ளை நல்லா படி, இப்படி ஒரு ரகசியம் எனக்கு ஒரு தெரியப்படான்னு நான் அந்த தகப்பனாரை கூப்பிட்டு கேட்டு உன்னை பேச, உங்கள் பிள்ளை நல்ல பிள்ளை, ஏய் பிள்ளை நல்ல பிள்ளை, எனக்கிட்ட இன்னும் பேசவே மாட்டா பார்த்துக்கோ, அவள்கிட்ட நீ போய் கால் பிடிச்சிருக்கியா இல்லையான்னு அப்படின்ட்டார். அப்போ ஆண்டவர் சொன்ன நல்ல காரியம். ஆமீன். அப்போ அவன் எப்படி நல்ல மனம் மனம் பொருந்தி போவா? மாமியை எப்படி சந்தோஷமா பாப்பா? பெத்த அப்பன்ட்டியே. ஆ கல்யாணம் வரைக்கும் அது வரை பேசாம நடக்கிற புள்ள. ஆனா அப்போ என்ன செய்வா? நல்லா சர்டிஃபிகேட் கொடுக்குறான். பிள்ளை என்ன செய்ய? அப்போட்ட பேசவே மாட்டேங்க. இது எப்படி? ஆமீன். சத்த அவ அப்படியே என்னை காட்டி கொடுத்துட்டாங்க பாருங்க. கல்யாணம் ஆகி நான் சர்டிஃபிகேட் கொடுக்குறேன் நல்ல பிள்ளை, நீ ஆண்டவருக்கு இந்த வார்த்தையை மீறி அவன் நல்ல பிள்ளை அப்படின்னு நான் சொல்றேன், சர்டிஃபிகேட் கொடுத்தேன். அவ போய் ஆமீன் அந்த சபை அவர் பாரம்பரிய சபை, ஏன் அப்படின்னு சொல்ற சேதாட்சியில் உள்ள ஒரு டீக்கனார், ஒரு சாரி கோயில் பிள்ளைங்க பிள்ளை. ஆமீன். அவ போய் அந்த பாஸ்டர்கிட்ட போய் சொல்றாரு, பாஸ்டர் இங்க உள்ள ஆளுங்க எல்லாம் எங்க வீட்டு பக்கத்துல இருக்க வந்து கூட்டத்துக்கு வராங்க, போய் அழுகுறாராம். அவளுக்கு திருமணத்துக்கு நான் சர்டிஃபிகேட் கொடுத்தேன். அவன் என்ன பார்த்துக்கிட்டு அவர் பாஸ்டருக்கு முன்ன பரிசுத்த வாட்டி போல போயிட்டாலும் எல்லாம் அங்கே வராங்க பாஸ்டர். பக்கத்துல பார்த்து நின்ன புள்ள எங்க உபாச கூட்டத்துக்கெல்லாம் வர்ற புள்ள. அவன் சொன்ன, நீங்க நல்ல பிள்ளைங்கிறீங்க, உங்களை பற்றி இப்படி பேசிட்டு இருக்கான்னு அவன் வந்து என்கிட்ட சொல்லி கொடுத்தான். பரவாயில்லம்மா, ஆர்வ கோளாறுனால சொல்லும், அது சொல்லிட்டு போகுதும்மா, ஆண்டவர் அந்த பிள்ளை உண்மையில நல்ல பிள்ளைம்மா அப்படின்னு சொல்லி நான் முடித்து வைத்தேன். அதுக்கப்புறம் பாஸ்டர் ஐயா போய் அவர் என்ன செய்வாருன்னு நமக்கு தெரியும். நீ செத்து போனாலும் போ, நீ எந்த ஆஸ்பத்திரி போனாலும் போ, எந்த ஒயின் ஷாப்புக்கு போனாலும் போ, எந்த கோயிலுக்காரர் கொமீன் குறிக்காக்கிறவரை தேடி போனாலும் போ, எந்த வருஷக்கார போய் கூட்டத்துக்கு மட்டும் போயிடாத அப்படின்றார். இல்லை அநேக சாரி மன்னிக்கணும், யாரும் என்னை தப்பாக நினைக்கக்கூடாது. அப்போ நான் எதுக்கு சொன்னேன்னா, ஒரு மனுஷன் சில விஷயத்துல மன்னிக்கிறது ஒப்புரவாக்குறது கரெக்டாக இருக்கணும்னு தான் நான் இந்த சாட்சியில நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பெற்ற தகப்பட்டு அந்த புள்ள ஒப்புரவாகலை. தனக்கு சாட்சி கொடுத்த ஊழியக்காரரை கூட அந்த புள்ள வெறுக்கு. அப்போ அந்த பிள்ளையுடைய வாழ்க்கை எவ்வளோ கோடி பணம் வந்தாலும் எப்படிப்பட்ட நல்ல ஒரு கனவு கிடைச்சாலும் அந்த பிள்ளைக்கு அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்குமா? எது இதெல்லாம் இதெல்லாம் ஒப்புரவாகிறதுல இருக்கு, நல்மனம் பொருந்துறதுலையும் இருக்கு, மன்னிக்கிற பக்கத்துலையும் இருக்கு. ஆண்டவர் அதனால தான் சொல்றாரு. அதுக்காக நான் பேச்சை மாற்ற முடியாது. அதான் பரலோக ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிறவன் தேவனுடைய ராஜ்யத்தை பலவந்தப்படுத்தி அதை அப்படியே பிடிச்சிக்குவான். அவங்க சொல் அது புள்ள பாவம். அதனாலதான் அநேகர் குற்றவாளியாக்குறாங்க. அநேக உலகத்துக்குரிய மனுஷன் ஜெயிக்கிறான். அதுக்கு கூட வசதி இருக்கு தெரியுமா? உலகத்து பிள்ளைகள் அதிக ஞானம் உள்ளவர்களாம். வசனத்தை நீங்க படிச்சு பார்ப்பீங்கன்னா தெரியும். ஆவிக்குரிய பரலோகராஜ்யத்தை தான் மேன்மை உள்ளவங்க. பரலோகராஜ்யத்தை குறித்த கிருபை ஞானம் அதிகம் இருக்கும். யாருக்கு? தேவ ஆவியில் அபிஷேகம் பண்ணப்பட்ட பிள்ளைகளுக்கு. பூமியில் உள்ள பயங்கர ரகசியங்களையும் தந்திரங்களையும் ராஜ துரோகங்களையும் துன்மார்க்க கிரியைகளையும் அதிகமாக கற்றுக் கொடுக்கிறவன் பூமிக்குரியவன், பூமிக்குரிய மேன்மைக்குரியவன், உலகத்துக்குரிய நன்மைக்குரியவன். இந்த உலகத்துக்குரிய நன்மைக்கு காரியத்துக்குள்ள வாழ்கிற ஜனங்கள் உலகத்துக்குரிய ஆசீர்வாதத்துக்குள்ள பெரிய கில்லாடிய திகழ்ற ஜனங்கள் மொத்த பரிசுத்த அபிஷேகம் பண்ண உட்பட்ட ஒரு பிள்ளை அங்கே போய் கிடைச்சா அவங்க எல்லாம் பெரிய ஜானவான்களாக இருப்பாங்க. இவன் முட்டாளாகி போய் இவன் நொறுக்கி போடுவாங்க அப்படின்னு எல்லாம் பைபிள் இருக்கு. அந்தபடி நான் உங்களை போதிக்கிறது, நான் உங்களை நடத்துகிறதெல்லாம் நீங்கள் நல்லா தெளிவாக பார்க்கணும். ஆமீன். ஆண்டவர் சொல்ற வார்த்தை, நமக்கு குற்றம் செய்தவங்களும் மன்னிக்கணும், நம்மகிட்ட கடப்பட்டவங்களும் நம்ம மன்னிக்கணும். நான் நேற்று நான் போதிக்கிற ஒரே காரியம், மக்களை நீங்கள் யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது. கடன் கொடுத்தா நம்ம ஒருத்தரை அடிமைப்படுத்துவோம். அதே மாதிரி நீங்கள் யாரும் வட்டிக்கும் கொடுக்கக்கூடாது. எல்லாருக்குமே உங்களுக்கு ஆசீர்வாதத்தை தந்தா இலவசமாக கொடுங்க. கடன் கேட்டாலும் அவ கடன் கேட்டால் கடன் கொடுக்கறத கொடுங்க. ஆனால் கடனை கொடுத்தா நினைக்காதீங்க. வசனத்தில் ஒரிஜினல் சத்தியம் இதுதான். வட்டிக்கு கேட்டாலும் சரி, கடனாக கேட்டாலும் சரி, உங்களுக்கு நன்மை செய்யத்தக்க திராணி இருந்தா செய்யத்தக்கவர்கள் செய்யுங்க, கொடுங்க. பரவாயில்ல.
ஆமே, வட்டியோட தந்தா வட்டியோட வாங்கிக்கிங்க. கடன் கடன் வாங்கி கடனை திருப்பி தந்தா வாங்கிக்கிங்க. ஆமீன். தர முடியாத போனா மன்னிச்சு விட்டுருங்க. இந்த வசனம் அதேன்னு சொல்றது. ஆமீன். நல்லா கவனிங்க. நான் இப்போதான் இந்த வசனத்துடைய சத்தியத்துக்கு வாரேன். இந்த வசனம் என்ன சொல்லுது? மன்னிச்சிருங்கன்னு சொல்றாரு. அவன் தர முடியலையே, அவனை மன்னிச்சு விட்டுருங்க, உங்களுக்கு அடுத்த ஆசீர்வாதத்தை கற்றுக் கொடுங்க. ஆமீன். அதே மாதிரி ஆண்டவருக்கு மறைச்சு விட்டாச்சு, நீ அதே மாதிரி செய்யாம போனா கர்த்தர் உன்னையும் கண்டிப்பார். ஆமேன். அல்லேலூயா. இந்த வசனத்துக்கு அர்த்தம் எல்லாம் வாசிங்க, ஒருக்கா கூட வாசிங்க. சொல்லுதுதான் பொய் சொல்லலை, நான் வசனத்துடைய விளக்கத்தை ஆமே ஆழ்ந்த சத்தியத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறேன். மத்தேயு பதினெட்டு முப்பத்தெண்டு முப்பத்தஞ்சு. அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்ன வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இறங்கினது போல நீ உன் உடன் வேலைக்காரனுக்கு இறங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும் உபாதிக்கிறவனிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான். பார்த்தீங்களா? உபாதிக்கிறவன் யாரு? அதான் பிசாசு. ஆ, அது ஏதோ ஒரு வியாதி மன்னியாது இருப்பது, அது ஒரு பாவம், சாபத்தை கொண்டு வரும். சாபம் வியாதியை கொண்டு வரும். அநேகர் அதை புரியாம இருக்கிறாங்க. வசனத்தை விளக்கங்களை அறியாது இருக்கிறாங்க. என்னை கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, நீங்கள் நான் சொல் ஆமென், நான் சொல்லுகிற வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் கீழ்ப்படியுங்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நான் தேவனுடைய வார்த்தையை அல்லாமல் ஒன்று கூட நான் பேசுவதில்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். நான் போதிக்கிற வேத வசனம் கர்த்தருடைய என்பதை நீங்கள் அறிந்து விசுவாசிக்கும்படிக்கு ஆமே நீங்கள் ஒப்பு கொடுக்க வேண்டும். அநேகர் அதை மறந்து விடுறாங்க. ஏன் நம்ம சிறைப்படுத்தப்படுகிறோம்? ஏன் என்கிற வியாதிக்குள்ள சிறைப்படுத்தப்படுகிறோம்? ஏன் கடத்துக்குள்ள சிறைப்படுத்தப்படுகிறோம்? ஏன் நம்ம நண்பனும் பொருந்தானும் சிறைப்படுத்தப்படுகிறோம்? இதுதான் காரியம். ஏதோ ஒரு குறை. சிறைப்படுத்துதல் என்பது நாமே நாம் ஏதோ ஒரு நம்ம செய்த தவறு நிமித்தம் தான் நாம சிறைப்படுகிறோம்.
அது நம்ம தெரிகிறது கிடையாது. சிறைப்பட்டு போன சியோன் குமாரத்தை எழும்பு, உன் தூசியை தட்டிவிட்டு எழும்பு. வசனம் சொல்கிறது, தூசியை உதறு. அது என்ன தூசி? இதுதான் அந்த தூசி. அதை உதறு. அழுக்கு பாவத்தை உதறு. அடுத்து அடுத்தனுடைய குறைய மட்டும் சொல்ற. ஆமேன். உன்னுடைய குறையை நீ உணர்கிறாயோ? உன் பிள்ளையுடைய குறையை நீ உணர்கிறாயோ? உன் புருஷனுடைய குறையை நீ உணர்கிறாயோ? உன் குற்றத்தை ஒப்பு கொடுக்கிறாயோ? அது அதுதான் ஒன்று நம்மளோட பேசிட்டே இருக்கிறார். நம்ம எல்லாத்தையும் மறைக்கிறோம். முள்ளு, இந்த சில பழமொழி சொல்லுவாங்க இல்லையப்பா, முள்ளு பூசணிக்காயும் சோத்துக்களும் அமுக்கி வச்சுக்குவோம். எல்லாவற்றையும் நம்ம மறைக்கிறோம். மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். எல்லாம் முழு பூசணியை வெளியே காட்டி எனக்கா பூசணிக்காய் பாரு அப்படின்னு காட்டுறவன் தான். அதாவது அர்த்தம் பூசணிக்காய் கதை சொல்றாரு அப்படின்னு நினைக்காத. நம்ம குறையெல்லாம் முன்னால் எடுத்து வைக்கிறவன் தான் தேவ ஊழியக்காரன். அதாவது நம்முடைய சாட்சியை முதல்ல சொல்லு, உன் குறைய முதல்ல சொல்லு, உன் குற்றத்தை முதல்ல சொல்லு. இன்னைக்கு எல்லா ஊழியக்காரன் தன்னுடைய சாட்சியை அவன் சொல்லுவான். நான் அப்படி நடந்தேன், நான் இப்படி நடந்தேன், அன்னைக்கு இப்படி இருந்தேன் ஆ அப்படின்னு சொல்லி அவன் சாட்சி சொல்லி அவன் வெளிப்படுத்துவான். நான் ஒரு சகோதரிட்ட ஒரு நாள் ஜெபிக்க போனேன். ஜெபிக்க போனப்போ அந்த சகோதரனுடைய சாட்சியை நான் சொன்னேன். எனக்குள்ள இவன் ஊழியக்காரியா வரும்போது இவன் இப்படிப்பட்ட சூழ்நிலை பீடிக்கப்பட்டிருந்தா அவளை அவளுக்காக நான் விண்ணப்பம் பண்ணேன், அவளுக்காக நான் ஜெபம் பண்ணேன், அவள் ரட்சிப்பை கண்டு கொண்டா. அப்புறம் அவன் விண்ணப்பம் பண்ண ஆரம்பிச்சா, பாட ஆரம்பிச்சா, துதிக்க ஆரம்பிச்சா. அப்புறம் நான் அவளை எடுத்து பிரயோஜனப்படுத்த ஆரம்பித்தேன். அப்புறம் அவள் பிரசங்கம் பண்ணா, அன்னைக்கு பிரயோஜனம் உள்ள பாத்திரமானா. அப்புறம் கல்யாணம் பண்ண போ பிற்பாடு ஒரு பாரம்பரிய சபையில் அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. அவள் என்னை விட்டு பிரிஞ்சு போனா, அங்கே எனக்கு இடம் இல்லை, நான் வெளியே வந்தேன். ஆனால் மீண்டும் கர்த்தர் என்னை கூட்டி சேர்த்திருக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டு தொட்டு இன்னும் அவளை கூப்ப ஆவிக்குரிய வாழ்க்கை நடத்தும்படிக்கும் ஆவிக்குரிய கொள்கையை நடத்தும்படி கர்த்தர் என் மூலம் கிரியை நடத்திட்டு இருக்காரு அப்படின்னு சின்ன சாட்சை ஒரு ஒரு துண்டை பத்துன்னு போட்டேன். போட்ட உடனே அவன் திருப்பி என்னோடு பேசுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அங்கிள் நீங்கள் இப்படி நீ பழைய காரியத்தை பற்றி சொல்லாதீங்க, ஆ அப்போ அதுதான் சிலர் கேட்குறீங்க, இப்படியெல்லாம் நடந்தீங்களா ஆமே சிஸ்டர் அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஒரு வெக்கம். அவங்க பைபிள் என்ன வார்த்தை சொல்லுது? அவங்க பிரசங்க ஊழியக்காரியா மாறியாச்சு. மாறினாலும் அவங்க அன்னைக்கு நடந்த காரியத்தை சொல்லக்கூடாதான். அப்போ அவங்கள கேட்குறாங்களாம். அப்போ எப்படி அந்த பாவம் மன்னிக்கப்படும்? பைபிள் நோ. நான் அது விசனப்பட்டேன். சரிம்மா, நான் சொல்லமா. அப்போ அன்னி எல்லாருக்கும் மத்தியில் நான் அன்னைக்கு பரிசுத்த ஓட்டி இன்னைக்கு பரிசு காட்டிக்கிறது இல்லை. பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளை உணர்வான் யா ஆமேன். நம்ம குறைகளை அவங்க உணரணும். ஆமேன். அந்த காலகட்டத்தில் ஒரு சாரி உடுக்கிறதுக்கு ஆமேன் தன தாய்மார் படுற கஷ்டத்தை பார்த்தீங்கன்னா சாரியே இருக்காது. எல்லா துணியும் துவைப்பாங்க, துவைச்சிக்கிட்டு குளத்திலேயே நிற்பாங்க. ஏன்? அவ உடுத்திருக்க ஒரே சாரியை கொண்டு இன்றைக்கு அன்னைக்கு மகிமையான தேசத்தில் சந்தோஷமாக தன் பிள்ளைகளை வளர்த்து ஜீவனம் பண்ணி மேன்மையான குடும்பம் இன்னும் அநேக குடும்பம் இருக்கு. எதுக்கு சொல்றேன்னா, அப்படிப்பட்ட காரியம் வாழ்ந்த பிள்ளைகள் இன்னும் அந்த நாட்களை மறக்காம இருக்காங்க. தாழ்மையா இருக்கிறாங்க, ஏழ்மையா இருக்கிறாங்க. அப்ப தாழ்மை உள்ளவர் மேல கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். மேட்மை உள்ள மனுஷன் மேல கர்த்தர் அருவருக்கிறார். மேட்டுமை கண்களை கர்த்தர் வெறுக்கிறோம். இப்படி வசனம் நிறைய சொல்லியிருக்கு. ஆனால் அதன்படி நாம் நமக்கு கொடுத்த கடன்களை மன்னிக்கிறோம். பிறருடைய கடன்களை மன்னிக்கும்படிக்கு, குறைகளை மன்னிக்கும்படி கர்த்தர் ஒப்பு கொடுக்கணும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய முன்னாடி உள்ள காரியங்களெல்லாம் முன்னால் வைக்கணும். பின்னாடி உள்ள காரியங்களெல்லாம் நாம் முன்னாடி வைக்கணும். நம்முடைய குறைகளை, நம் குற்றங்களை, நம்ம நடந்த பாதையை முன்னால் வச்சு, ஆண்டவரே நான் இவ்வளோ மோசமான நீதி வாழ்ந்த என்ன இவ்வளோ மகிமைப்படுத்தின்னு சொல்லி திருப்தியாக நீ வாழ தொடங்கும் போது அங்கதாங்க ரட்சிப்பு இருக்குது, அங்கதாங்க விடுதலை இருக்குது. அப்படி நடக்கும் எந்த சிறையும் உன்னை மேற்கொள்ளாது என்று சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க போகிறேன். ஜெபிப்போமா? நாளைக்கு வாங்க. கர்த்தருடைய வசனத்தை உண்மையாகவே சாட்சியோடு கேட்கும்படி கர்த்தர் கிரியை செய்வாராக. ஆமென். ஜெபிங்க. அன்பின் பரலோக தகப்பனே, நீங்க கேட்ட வார்த்தையின்படி வசனத்தின்படி ஆண்டவரே எங்களை ஏன் நாங்கள் எந்த விஷயத்திலெல்லாம் சிறைப்பட்டு போய் இருக்கிறோம்? நன்மனம் பொறுத்து சிறைப்பட்டிருக்கிறோம்.
ஆண்டவரே, இன்னும் ஆமீன் பிறருடைய பாவங்களை மன்னியாதிருப்பது நிமித்தமாக நாங்கள் சிறைப்பட்டு போயிருக்கிறோம் என்று வேதவசனம் எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறது. அந்த தெளிவான வார்த்தையும் வசனத்தையும் நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். பரலோக தகப்பனே, நீர் மகிமையின் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற பரலோக தகப்பன், எங்களுடைய குறைகள் குற்றங்களை உணர்ந்து கொண்டு எங்களை மன்னிக்கணும் ஆண்டவரே. நாங்கள் மன்னிக்கிறோம், எங்கள் குறைகளை மன்னிப்பீராக ஆண்டவரே, எங்கள் பாவங்களை மன்னிப்பீராக. பாவத்தினால் வருகிற வியாதியிலிருந்து விடுதலை தருவீராக. பாவத்தினால் வருகிற சாபம் சாப வியாதியை கொண்டு வருகிறது. அந்த மரணத்துக்கு ஏதுவான வியாதி எங்கள் பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுப்பீராக, ரட்சிப்பை கொடுப்பீராக, அந்த சாபத்தின் விடுதலை கொடுப்பீராக. இயேசுவே, உம்முடைய வேதத்தின் மகத்துவத்தையும் உம்முடைய வேதத்தின் வெளிச்சத்தையும் நாங்கள் பார்க்கும்போது எப்படி ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தை சுதந்திரத்துக் கொள்ள முடியும்? முடியாதுதான் ஆண்டவரே. என் ஜனங்களுக்காய் நான் திறப்புல நிற்கிறேன். கர்த்தர் ஆவியானவர் எங்குண்டோ அங்கு விடுதலை உண்டு. பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தின் நிறைவு எங்க ஜனங்களுக்கு உண்டாவதாக. இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் இந்த சத்தம் தொனிக்கிற ஒவ்வொரு இல்லத்தின் பிள்ளைகளும் ரட்சிப்பை காண்பார்களாக, சமாதானத்தை காண்பார்களாக, சந்தோஷத்தை காண்டு காண்பார்களாக. ஒவ்வொருவருக்குரிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய சுபாவத்தை என் ஜனங்கள் காண்பார்களாக. பிறர் குற்றத்தை மன்னிக்கிற பிள்ளைகளாய் மாறுவார்களாக. தான் மன்னிக்கிற போல, தன் பிள்ளைகள் செய்த தவறுகளை மன்னிக்கிறது போல பிறர் குற்றம் மன்னிக்கிற சுபாவம் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டாவதாக. அவர்கள் செய்த தவறுகளை மறக்கிற மன்னிக்கிற பிள்ளைகள் மறக்கிற பிள்ளைகளாய் மாறுவார்களாக, நன்மனம் பொருந்துவார்களாக. அப்படிப்பட்ட கிரியைகள் என் பிள்ளைகளை சிறைப்படுத்தாதபடிக்கு, தரித்திரம் சிறைப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே, அப்படிப்பட்ட நிகழ்வுகளை சிறைப்பட்டிருந்தால் எங்க பிள்ளைகளுடைய சிறை இருப்பு என்றே திருப்பப்படுவதாக. யாக்கோவே, இஸ்ரவேலே, என் ஜனமே, வெடிப்புள்ள தொட்டியை வெட்டி கொண்ட என் ஜனமே, இந்த சத்தத்தை கேட்கிற என் மனம் திரும்பு. அப்படிப்பட்ட கிருபையை என் தெய்வம் பிள்ளைகள் பெற்றுக் கொள்வார்களாக. யாக்கோபின் வம்சமே, கண்ணீர் வடிக்கிற சிறு கூட்டமே, என் ஜனமே, எதை செய்தால் நன்மை இல்லையே, ஆசீர்வாதம் இல்லை என்று கண்ணீர் வடிக்கிற என் ஜனமே கேள், நீ மனம் திரும்பு. ஏதோ வியாதி வியாதி என்று சொல்லி மருந்து கையுமாய் நிற்கிற என் ஜனமே, நீ மனம் திரும்பு. உன் கையில் இருக்கிற மருந்து மாத்திர தூக்கி வீசு. விசுவாச வார்த்தையை சொல். இந்த வியாதி என்னை மேற்கொள்ள அதிகாரம் இல்லை. மருத்துவர் சொன்ன வியாதி என்னை மேற்கொள்ள அதிகாரம் இல்லை. சுகமாக்கும் மருத்துவர் இயேசு, ராணா வைத்தியர் இயேசு, இயேசுவின் நாமத்தில் விசுவாச ஜீவிதத்தில் ஜீவிப்பார்களாக. அவிசுவாசிகளாய் இராதபடிக்கு விசுவாசிகளாய் மாறும்படிக்காக அப்படி இரக்கம் செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் வெளியே போ சபிக்கப்பட்ட பிசாசு. எங்க பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய பாவங்களை, ஒவ்வொருவருடைய குற்றங்களை, ஒவ்வொருவருடைய குறைகளை மன்னிக்கும்படிக்கு உரிய மகிமையான அபிஷேகத்தை என் பிள்ளைகள் மேல் ஊற்றி சபிக்கிறேன். பரலோக ராஜ்யத்தின் சிறவுகோள் பரிசுத்த அபிஷேகத்தின் ஒரு பெரிய மகிமை எங்க பிள்ளைகள் மேல் உண்டாவதாக. அதை தடை பண்ணுகிற சிறைப்படுத்துகிற பொல்லாத ஆவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் உடைக்கிறேன். கர்த்தர் ஆவியானவர், ஆவியானவர் எங்கு உண்டு அங்கு விடுதலை உண்டு என்று சொன்ன பரலோக தகப்பனுடைய மகிமையான வல்லமை எங்கள் ஜனங்கள் மேல் இறங்குவதாக இயேசுவின் நாமத்தில். தேவ ஊழியக்காரனாகிய நான் விசுவாச வார்த்தை என் ஜனங்களை விதைக்கிறேன். நூறு மடங்கு கிரியை நடப்பிக்கும்படிக்கு கிரியை செய்வீராக இயேசுவின் நாமத்தில். Here of Jesus. Basader kalka tumiako jabak. ஆளுகை செய்வார் கிருபை கொள்வை நன்மையாய் நிறம் ஆளுகை செய்வார் நடத்து கிருபை கொள்வை நல்ல பிதாவே, ஆமேன். என்ன நேயர்களே, இன்றைய கிருபையுள்ள வார்த்தை கொஞ்சம் கேட்டீங்க, தொடர்ந்து கேட்க போறீங்க.
நீங்க தான் ஆள போறீங்க குடும்பத்தை, உங்க தேசத்தை, உங்க கிராமத்தை. இயேசுதான் மெய்யான தெய்வம். அவருக்கு சாயல் உங்களுக்குள் உண்டாகும். மெய்யாகவே மெய்யாகவே தேவனுடைய நான் உங்களுக்கு சொன்னேன். கர்த்தருக்கு நேச்சுவராக. ஆமென்.